திருத்தணி அருகே தனியார் தொழிற்சாலைக்கு சொந்தமான பேருந்தில் சீட் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் சிறுவனை கடத்தி சென்று கிரிக்கெட் பேட் மற்றும் ஸ்டெம்பால் சரமாரியாக தாக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குற்றவாளிகள் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் கொடூர தாக்குதலுக்கு காரணம் என்ன?
சிறுவனை கடத்திச் சென்ற கும்பல் கிரிக்கெட் மட்டையால் தாக்குதல் நடத்தும் திடுக்கிடும் காட்சிகள்தான் இவை. கொலைவெறி கும்பல் கொடூர தாக்குதல் நடத்த காரணம் என்ன? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே உள்ள கோரமங்கலம் காலனியைச் சேர்ந்தவர் குமார். அருகே உள்ள செருக்கனூர் காலனியைச் சேர்ந்தவர் விமல்ராஜ். இவர்கள் இருவரும் சென்னை அருகே ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் வேலை செய்து வருகின்றனர். இவர்கள் தொழிற்சாலை பேருந்தில் பயணம் செய்யும் போது சீட் பிடிப்பதில் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்களுக்கிடையே முன்விரோதம் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே விமல்ராஜ் மீது கோரமங்கலம் காலனி பகுதியைச் சேர்ந்த சிலர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. தாக்குதல் நடத்திய அந்த கும்பலில் பதினேழு வயது சிறுவன் இருந்துள்ளார். இந்நிலையில் அந்த பதினேழு வயது சிறுவன் மூன்று நாட்களுக்கு முன்பு இருசக்கர வாகனத்தில் கேஜி கண்டிகை பகுதிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அவரை சிறுகனூர் காலனியைச் சேர்ந்த விமல்ராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் மடக்கி பிடித்து கடத்திச் சென்றுள்ளனர். அங்குள்ள கிரிக்கெட் மைதானத்திற்கு சிறுவனை கடத்திச் சென்ற அவர்கள் கிரிக்கெட் பேட் மற்றும் ஸ்டெம்பால் அவரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் தற்பொழுது வைரலாக பரவி வருகிறது. இதுகுறித்து சிறுவனின் உறவினர்கள் கொடுத்த புகாரின் பேரில் திருத்தணி போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். போலீசார் தேடுவதை அறிந்த குற்றவாளிகள் ஆந்திரா தப்பிச் செல்ல முயன்றுள்ளனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் செருக்கனூர் காலனியைச் சேர்ந்த விமல்ராஜ், புஷ்பராஜ், சூர்யா, தமிழ்ச்செல்வன், சுஜன்ராஜ் ஆகிய ஐந்து பேரை சுற்றி வளைத்து மடக்கி கைது செய்தனர். தாக்குதலில் ஈடுபட்ட மேலும் மூன்று பேரை தேடி வருகின்றனர். பேருந்தில் சீட் பிடிப்பதில் ஏற்பட்ட தகராறில் சிறுவன் கடத்தப்பட்டு கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.